லைட்டர் வச்சு பற்ற வச்சா அந்த கேஸ்ல இருந்து நெருப்பு வரும். ஸோ அந்த அளவுக்கு அந்த கேஸ் வந்து மீத்தேனா மாறி இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரைக்கும் தொடர்ந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்கிறோம். ஸோ சண்டே மண்டேன்னு சொல்லிட்டு எந்த டைமும் நம்ம வந்து அதுக்கு லீவ் விடுறதே இல்லை. ஸோ இதனால பார்த்தீங்க அப்படின்னாக்கா நிறைய பேருக்கு இந்த உடல் உபாதைகள் வர்றதுக்கான முதல் காரணமே நம்மளுடைய வயிறாக மாறிடுது. பல நோய்கள் வர்றதுக்கு முதல் காரணமே நம்மளுடைய வயிறு அப்படின்னா நாம தான் காரணம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு பொருளை வாங்குறோம், அதை பராமரிக்கணும், அது மெயின்டைன் பண்ணணும். அது மெயின்டைன் பண்ணாத பட்சத்தில் அது கெட்டு போகும். அதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்பும். நம்ம உடம்பை நாம தான் பார்த்துக்கணும், நாம தான் மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த வகையில் முதல்ல நம்ம மெயின்டைன் பண்ண வேண்டியது வந்து நம்மளுடைய உடம்பு. இன்னைக்கு நிறைய பேருக்கு வந்து ஃபேட்டி லிவர் வர்றதுக்கு காரணமும் இந்த வயிறு தான். நிறைய பேருக்கு ஹார்ட் பிளாக்கேஜஸ் வர்றதுக்கான ரீசனும் இந்த வயிறு தான். நிறைய பேர் diabetic வர்றதுக்கான ரீசனும் இந்த வயிறு தான். ஸோ எல்லாத்துக்குமே இந்த வயிறு தான் முதல் காரணம். ஏன் இந்த வயிறை முதல்ல நம்ம காரணமாக சொல்கிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு உணவை எடுத்துக்கிறோம், அந்த உணவு சாப்பிட்டதுக்கு அப்புறம் சரியா அது வந்து ஜீரணமாகி அதுல இருக்கிற நியூட்ரிஷன்ஸ் நம்மளுக்கு கிடைச்சி அதுக்கப்புறம் அது வந்து கழிவா நம்மளுக்கு வெளியில போகணும். ஸோ முன்ன வந்து வேலைப்பாடுகள் அதிகமாக இருந்துச்சு, இயற்கையான உணவை வந்து எடுத்துக்கிட்டாங்க, சாப்பிட்டாங்க, ஜீரணமாச்சு, அவங்க வந்து நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஆன்லைன் பர்ச்சேசிங் தான். நம்ம ஏதாச்சும் பொருள் வாங்கணும்னா கூட இன்னைக்கு எல்லாருமே வந்து ஆன்லைன் ஷாப்பிங் தான் நம்ம பண்ணுறோம். உணவும் நம்ம வந்து ஆன்லைன் புக் பண்ணி தான் நம்ம வந்து வாங்குறோம். அவன் என்ன எண்ணெயை யூஸ் பண்ணுறான், அவன் என்ன உப்பு யூஸ் பண்ணுறான், அவன் என்ன மாதிரியான மசாலா யூஸ் பண்ணுறான், அதெல்லாம் நம்ம பார்க்கறதே இல்லை. ஏன்னா நம்மளும் வந்து நவீன காலத்துக்கு மாறிட்டோம். நவீன காலம் நவீன காலம்னு சொல்லி சொல்லி நம்மளை நாமளே அழிச்சிக்கிட்டோம். ஸோ அந்த வகையில் இந்த உடம்பை வந்து நம்ம சரி பண்ணுறதுக்கு, அதாவது ஒரு பில்டிங்க்கு எப்படி ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணுமோ அதே மாதிரி நம்மளுடைய உடம்புக்கு வயிறு தான் வந்து ஒரு ஃபவுண்டேஷன். அந்த வயிறு நல்லா இருந்துச்சு அப்படின்னாலே நம்மளுடைய உடல் வந்து நல்லா இருக்கும். இந்த உடலை வந்து நல்லபடியாக பேணி பாதுகாக்கிறதுக்கு வந்து இந்த வயிறு தான். இந்த வயிறை சுத்தமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம மாதம் ஒரு முறையாவது நம்ம வந்து இந்த இனிமா அப்படின்றத வந்து எடுத்துக்கணும். இந்த இனிமா அப்படின்னா அந்த மெடிக்கல் ஷாப்பில் நிறைய இடத்துலலாம் அந்த இனிமா கேன் கிடைக்குது. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய இந்த யூடியூப்லாம் பார்த்துட்டு வீட்லேயே அவங்க வந்து செல்ஃபாக பண்ணுறாங்க. வீட்லேயே செல்ஃபாக பண்ணுறாங்க, அது வந்து நம்ம தப்புன்னு சொல்கிறது இல்லை. பட் ஆனால் ப்ரொசீஜராக பண்ணணும். அந்த ப்ரொசீஜர் தான் வந்து நம்ம கிளினிக்கில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அது என்னென்ன ப்ரொசீஜர் எப்படிங்கிறது வந்து நம்ம வீடியோஸில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜீரண கோளாறுகள்னால நிறைய பேருக்கு வயிறு பார்த்தீங்கன்னாக்கா இமயமலைக்கே டஃப் கொடுக்குற அளவுக்கு பெருசு பெருசாக தொப்பைகளை வளர்த்து வச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய பிள்ளைகளும் நம்மளுடைய பேர பிள்ளைகளும் ஏறி சறுக்கு மரம் விளையாடுறதுக்கான ரீசனாக தான் நம்மளுடைய வயிறு வந்து இருக்கு. மாட்டுக்கு கூட பார்த்தீங்க அப்படின்னாக்கா வயிறு உப்பசமாக இருக்கும்போது அதனால சரியா நடக்க முடியாது, சரியா உட்காரவும் முடியாது, உட்காந்துருச்சுன்னா ஏந்திரிக்கவும் முடியாது. ஸோ இதுக்காக வெட்டினரி டாக்டர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்கா அந்த வயிறுல வந்து ஒரு ஓட்டை போட்டு நம்ம டயருக்கெல்லாம் வந்து வால் டியூப் மாதிரி ஒரு டியூப்பை ஒன்று மாட்டிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த கேஸை வந்து வெளியில எடுப்பாங்க. அந்த கேஸ் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த மாடே வந்து ஒரு நார்மல் கண்டிஷனுக்கு வரும். சில வீடியோஸ்ல பாத்தீங்க அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்கன்னாக்கா லைட்டர் வச்சு பற்ற வச்சா அந்த கேஸ்ல இருந்து நெருப்பு வரும். ஸோ அந்த அளவுக்கு அந்த கேஸ் வந்து மீத்தேனா மாறி இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா அஜீரண கோளாறு. இதே மாதிரி அஜீரண கோளாறு தான் நம்ம உடம்புலயும் இருக்கு. இதை சரி பண்றதுக்கு தான் மாசம் ஒரு முறையாவது நம்ம வந்து இனிமா அப்படிங்கிறது வந்து எடுத்துக்கணும். ஏன் இந்த இனிமா அப்படின்றது இந்த மெத்தடில் தான் கொடுக்குறோம், படுக்க வச்சு தான் கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த லார்ஜ் இன்டெஸ்டைன், இந்த பெருங்குடல் ஆனது ஒன் பாயிண்ட் டூ மீட்டர் நீளமானது. ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ascending colon, transverse colon, descending colon, rectum, anus. So இப்படி தான் இருக்கும், சரிங்களா? ஒரு பாம்பு வடிவத்தில் இருக்கும். நம்மளுடைய கழிவு வந்து இந்த மாதிரி முழுசா வராத பட்சத்தில் அங்கங்கே தேங்கி தான் நிற்கும். அந்த கழிவையும் நம்ம வந்து வெளியில எடுக்கணும். ஸோ இது எடுக்கிற முறை தான் வந்து இனிமா அப்படின்ற ஒரு இயற்கையான முறை. ஸோ இதை வந்து நம்மளுடைய கிளினிக்கில் பண்ணுறோம். நம்மளுடைய தெரபிஸ்ட் மிஸ்டர் முஸ்தாக் அகமது அவங்க வந்து ஃபர்தராக இது நம்ம எப்படி பண்ணுறோம், என்ன பண்ணுறோம், எதுக்காக பண்ணுறோம், இது கண்டுபிடிச்சது யார் அப்படின்ற ஒரு பிரீஃப் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க போகிறாங்க. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் சொல்றதுக்கு வந்து நம்ம ரெடியாக இருக்கிறோம். ஆனால் உங்களுடைய ஆதரவு தேவை. அதுக்காக நம்மளுடைய வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இது உங்கள் பார்வைக்கு.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் சார்.
சந்தோஷம்.
இந்த இனிமா எடுக்கிறோம் இல்லையா, இந்த ப்ராப்பர் வே என்ன அதை சொல்லுங்க.
இதில் முக்கியமான ஆஸ்பெக்ட் எனிமா கொடுக்கறதுல வந்து செல்ஃப் எனிமா அவங்களா கொடுத்துக்கும் போது ஃபஸ்ட்டு ஆஸ்பெக்ட் என்னென்னா அந்த வாட்டர்.
ம்
எனிமா கொடுக்குற ப்ரொசீஜர்லாம் கரெக்டாக தான் இருக்கும்.
ம்
ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்ட் கரெக்டாக கொடுத்தா கூட அது ஒர்க் ஆகும்.
ம்
ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் ஆகாது.
ம்
ஸோ நான் அந்த வாட்டர் பற்றி சொன்னேன். வாட்டர் எப்படி இருக்கும்னா நல்லா க்ளீனாக இருக்கணும்.
ம்
ட்ரெடிஷ்னலாக எனிமா கொடுக்கணும் அப்படின்னா என்ன மாதிரி வாட்டர் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா டாப் வாட்டர். இல்லைன்னா அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதுலேருந்து பு பிடிச்சிட்டு வருவாங்க ஆற்றுலேருந்து. அந்த மாதிரி வாட்டரை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டபுள் பாயில் பண்ணுவாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி பாயில் பண்ணி அதை ஆறுனப்புறம் அதை திரும்ப வேற ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதை பாயில் பண்ணி அதை ஆறுனப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் லேசான ஒரு சூடு வரணும். அதாவது வெது வெதுப்பான சூடு கூட கிடையாது, அதை விட கம்மியான சூடு இருக்கணும். ஏன்னா காலன் நம்ம வந்து எனிமா கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா காலனுக்குள்ளே தான் போகுது. அப்போ அந்த பெருங்குடல் பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கண்ணு மாதிரி. அப்போ ரொம்ப ஹீட்டை வந்து அதில் வந்து நம்ம ப்ரிவைலிங்காக இருக்கக்கூடாது. அதுக்காக வந்து ஒரு லேசான ஹீட்டு, அதை அந்த தண்ணியில் வந்து ஒரு ஸ்டெரைல் என்வாயன்மெண்ட் அதுக்குள்ளே க்ரியேட் பண்ணணும், ஒரு பாதுகாப்பு வளையம் இருக்கணும். அப்படின்றதுக்காக என்ன பண்ணுறோன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து சொட்டு லெமன் யூஸ் பண்ணுறோம். ஸோ அதை யூஸ் பண்ணிட்டு நம்ம வந்து எனிமா கொடுக்குறோம். அது வந்து நல்லபடியாக ஒர்க் ஆகுது. ஸோ ரொம்ப ப்ரீ ரிக்விசிட், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த தண்ணீர். அதுதான்.
ஓகே சார், இப்போ இந்த தண்ணியை பற்றி நீங்கள் சொன்னீங்க, டேப் வாட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இப்போது உதாரணத்துக்கு இதை வந்து நம்ம இந்த போர் வாட்டர் இல்லை வெல் வாட்டர், இப்போ நம்ம வீட்டில் வந்து ஆர்ஓ இருக்குது, ஆர்ஓ இல்லாதவங்க வீட்டில் வந்து can water.
ம் ம்
So இப்போ நம்மளுக்கு வந்து இந்த நாலு டைப் வாட்டர் இருக்குது.
ம்
இந்த நாலு டைப் வாட்டரில் எந்த வாட்டர் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம்?
ம் போர் வாட்டர் யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
ஓகே, அது வந்து காமன்.
ம்
அதை விட இன்னும் பெட்டர் சொல்யூஷன்ஸ் வந்து நிறைய இருக்குது.
ம் ம்
நீங்கள் வந்து ஆர்ஓ சொன்னீங்க. ஆர்ஓ வந்து அதில் வந்து யூவி ஃபில்டர் ஒன்று வரும்.
ஆமாம்.
அது என்ன பண்ணுன்னா தண்ணியோட மேஜரான மாலிகுலர் ஸ்ட்ரக்சரை வந்து பிரேக் பண்ணி விட்டுரும்.
ம் ம்
அந்த ஸ்ட்ரக்சர் வந்து இன்டாக்டாக இருக்கணும், அதாவது தண்ணி வந்து தன் தண்ணீராக அந்த ஃபார்மில் இருக்கணும் அப்படின்னா அந்த யூவி ஃபில்டரை வந்து நம்ம வந்து அதில் யூஸ் பண்ணக்கூடாது ஆர்ஓவில்.
ம் ம் ம்
பண்ணாமல் நம்ம ஆர்ஓ வந்து யூஸ் பண்ணி அந்த ஆர்ஓ வாட்டர் பிடிச்சோம் அப்படின்னா அகைன் ஒரு வாட்டி பாயில் பண்ணிடணும் ஆர்ஓ வாட்டரும்.
ம் ஓகே, அந்த யூவியோட நம்ம தண்ணி எடுத்தால் அதை வந்து நம்ம பாயில் பண்ணிடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ஏன் யூவி வந்து நம்ம அவாய்ட் பண்ணுற இன்னொரு ரீசன் என்னன்னு கேட்டிங்கன்னா, யூவி வந்து அது உள்ளே வச்சிருக்க ரீசனே வந்து அது வந்து கிருமிகளை வந்து கொல் கொல்லுதுன்னு சொல்லிட்டான்.
ம் பாக்டீரியாஸை வந்து
பாக்டீரியாஸ் வைரஸ் ஏதாவது இன்கேஸ் வாட்டரில் இருந்ததுன்னா அது வந்து கம்ப்ளீட்டாக வந்து எராடிகேட் பண்ணிடும்.
ம் ம் ம்
யூவியில் நல்ல விஷயம். ஆனால் அதே தன்மை அந்த தண்ணிக்குள்ளே வந்துடும். அந்த யூவி ரேஸோட எல்லா ஃபேக்டர்ஸும் வந்து தண்ணியில் இருக்கும்.
ம்
அப்போ அந்த தண்ணியை நம்ம வந்து குடலுக்குள்ளே செலுத்தும் போது நம்ம குடலில் நிறைய நல்ல பாக்டீரியாஸ் இருக்கும்.
ம்
அந்த எல்லா கட் பாக்டீரியா வந்து அழியக்கூடிய இல்லை வந்து அதோட தன்மை வந்து குறையக்கூடிய நிறைய வந்து
ஓகே. ஸோ அப்போனா இந்த தண்ணி எடுக்கிறதுனால நல்ல பாக்டீரியாவும் வந்து டேமேஜ் ஆகுது.
மாதிரி ரீசன்ஸ் இருக்கு. ஆமாம் யூ ஆமாம் யூவி ரேஸை பொறுத்த வரைக்கும் அதுக்கு நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியாலாம் தெரியாது.
டேமேஜ் ஆகுறதுக்கான சான்சஸ் உண்டு. ம் ம் ம்
அது அங்கே ஒரு மைக்ரோப் இருக்குது, அது வந்து அது ரே பாஸ் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்து கொல்லப்படும்.
ஓகே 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 சார்.
ஆமாம்,
இப்போது இதில் லெமன் மிக்ஸ் பண்ண வேண்டியதுக்கான ரீசன் என்ன சார்?
அதான் ஒரு ஸ்டெரைல் என்வாயன்மெண்ட்.
ஓகே.
லெமனோட தன்மை என்னன்னா அங்கே இருக்கிற சின்ன சின்ன மைக்ரோ டாக்ஸின்ஸ் அதெல்லாம் வந்து அட்ராக்ட் பண்ணும்.
ம் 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 ம்
ஸோ அதாவது கழிவுகளை வந்து ஈர்க்கும்.
ம் ம் ம்
என்ன அதுக்காக தான் நம்ம லெமன் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி வந்து கெட்ட பாக்டீரியாஸ்லாம் நிறைய இருக்கும் இல்லையா, கண்டிப்பாக வந்து இந்த லெமனால் வந்து அழிக்கப்படும்.
ம் ம் ஓகே ஓகே.
ஆமாம்
இது வந்து நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக ஒர்க் பண்ணுது.
ஆமாம்.
ஓகே சார். இப்போது இனிமா வந்து நம்ம கிளினிக்கில் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து படுக்க வச்சு தான் நம்ம இனிமா கொடுக்குறோம் இல்லையா? பட் ஆனால் மக்கள் வீட்டில் வந்து செல்ஃப் இனிமான்ட்டு எடுக்கும்போது என்னன்னா அவங்களுக்கு வந்து பாத்ரூமில் கொண்டு போய் வச்சுட்டு நின்றுட்டு எடுக்கிறாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரி நின்று எடுக்கிறது பெஸ்ட்டா இல்லை படுத்து எடுக்கிறது பெஸ்ட்டா?
நின்றுட்டு எடுக்கிறது பார்த்தீங்கன்னா தெரப்டிக்கல் ப்ரொசீஜராக வராது. ஒன்று, அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஆஃப் the காலனுக்கு மட்டும்தான் போகும். போயிட்டு ஃபுல்லாகவும் போகாது. ஏன்னா நின்றுட்டு எடுக்கிறோம் இல்லையா. ஸோ நீங்கள் வந்து நின்று குனிஞ்சிட்டு கொடுப்பாங்க. ஒரு சைடு மட்டும்தான் போயிட்டு அந்த சைடு மட்டும் இருக்கிற கழிவுகளை வந்து வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். நம்ம ஒரு நல்ல வாட்டரே யூஸ் பண்ணாலும். ஸோ அது அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் நான் வந்து ஒரு செல்ஃப் எனிமா எடுத்துக்கிட்டேன், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கழிவுகள்லாம் வந்து வெளியில் போயிடுச்சுன்னு சொல்லி ஒரு ரிலாக்ஸேஷன், ஒரு ரிலீஃப் இருக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வந்து கழிவுகளை வந்து கொலான்லேருந்து எடுக்கணும் வெளியில் அப்படின்னா நம்ம ப்ரொசீஜரெல்லாம் கொடுக்கறது வந்து ரொம்ப நல்லது.
ஓகே, அதாவது படுக்க வச்சு நம்ம கொடுக்கறது நல்லது.
ஆமாம்.
ஓகே சார். இப்போது எந்த தெரப்பியாக இருந்தாலும் இதுக்கு கண்டுபிடிச்ச ஒரு ஃபவுண்டர், ஒரு சயின்டிஸ்ட் இருப்பாங்க இல்லையா?
ம் ம்
ஸோ அப்படி இந்த இனிமா அப்படின்ட்டு கண்டுபிடிச்சது யார்? இது மக்களுக்கு சொன்னது யார்?
நம்மளுக்கு எல்லாம் தெரியும், நம்ம நாட்டில் வந்து ஒரு அந்த பிரிட்டிஷ் பீரியடில் வந்து ஃப்ரீடம் ஸ்ட்ரகிளில் ரொம்ப பெரிய ஒரு லீடர் இருந்தார். அவர் பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் தெரிஞ்ச வரைக்கும் ஒரு நல்ல வக்கீல், நல்ல லாயர். ஆனால் இந்தியாவில் வந்து அவர் லா ப்ராக்டிஸே பண்ணல. பட் அதுக்கு பதிலாக வந்து என்ன பண்ணார்னா அவர் வந்து நேச்சுரோபதி, இயற்கை மருத்துவம், அதுதான் வந்து அவர் படித்தார், ப்ராக்டிஸும் பண்ணார். இது ரொம்ப ஜாஸ்தியாக தெரியாது. ஆனால் எனிமான்னு சொல்லும்போது நிறைய பேருக்கு தெரியும் இது வந்து யார் கூட கனெக்ட் ஆகுதுன்னு. ஸோ இந்தியாவோட ஃபஸ்ட்டு நேச்சுரோபதி அல்லது நேச்சுரல் வே ஆஃப் லைஃப் அப்படின்றத ஃபுல்லாக அடாப்ட் பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா டாக்டர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி, நம்ம நாட்டோட தந்தை.
ஸோ அவர் தான் இந்த பர்டிகுலர் மெத்தடை வந்து நம்மளுக்கு கொடுத்தது.
ஸோ நம்ம காந்தி வந்து அவர் தான் ஃபஸ்ட்டு இதை வந்து யூஸ் பண்ணியிருக்கிறார்.
எஸ் எஸ் அவருக்கும் அவரும் நிறைய படித்தார், லேர்ன் பண்ணார், நிறைய அப்ராட்லாம் போய் லேர்ன் பண்ணிட்டு வந்தார்.
ஓகே. ம் ம்
நேச்சுரை பற்றி, Indian way of life system இதெல்லாம் வந்து பார்த்து ஒரு சிம்பிளான மெத்தட் ஈஸியாக கொடுத்தது தான்.
ஓகே சார். இப்போ நம்ம எந்த இன்டேக் எடுத்தாலும் அது வந்து நம்ம வாய் வழியாக இன்டேக் எடுத்து நமக்கு உண்டான சக்திகள் கிடைச்சி அதுக்கப்புறம் அது வந்து கழிவாக வெளியில் போகுது. பட் ஆனால் இந்த இனிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிவர்ஸ் ப்ராசஸ் ஆகிருக்கு. கேனில் தண்ணி ஊற்றி அதுக்கப்புறம் நாசல் வழியாக நம்ம வந்து அனஸில் வந்து நம்ம செலுத்துகிறோம். இந்த தண்ணி உள்ளே போயிட்டு என்ன பண்ணுது சார்?
ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து இது ஒரு என்ன சொல்கிறது, கம்பசூத்திரம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஃபிசிக்ஸ் தான், ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிசிக்ஸ். ஏன் கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வாய் வழியாக ஏதாவது ஒரு பர்கேட்டிவ் ஏதாவது எடுக்கிறோம் அப்படின்னா நல்லா ஃப்ரீயாக உங்களுக்கு வந்து போகும். அப்புறம் மோர் குடிங்க, இல்லை தண்ணி குடிங்க, அதை வந்து நீங்கள் ஸ்லோ டவுன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இப்படி எடுக்கக்கூடிய ஒரு பர்கேட்டிவ்ல தண்ணியாக போகும். அந்த தண்ணி எங்கேருந்து வந்துச்சு? அது பார்த்திங்கன்னா நம்ம பாடியில் இருக்கிற வாட்டர் தான். அதுதான் வந்து யூட்டிலைசேஷனுக்கு வந்து வந்துடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஹீட் வந்து அங்கே கிரியேட் ஆகும். பட் இந்த ப்ரொசீஜரில் பார்த்தீங்கன்னா நம்ம உள்ளே கொடுக்குறோம், கொடுத்த உடனே அது உள்ளே போகும், ரொம்ப நேரம் ஹோல்ட் பண்ண முடியாது. ஸோ அங்கே நம்ம லெமன்லேருந்து நடக்கக்கூடிய ப்ரொசீஜர்லாம் சொன்னோம், அது அப்படியே கிளென்ஸ் பண்ணி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். இங்கே வந்து டோட்டலி நான் இன்வெசிவ். இங்கே வந்து பாடிக்கான ஒர்க் இருக்கு இல்லையா, ரொம்ப கம்மி. அங்கே நம்ம உள்ள ஒரு பர்கேட்டிவ் போனப்புறம் அது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு வந்து நம்ம பாடிலாம் எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சாப்பிடக்கூடிய உணவை பற்றிலாம் வந்து ஏற்கனவே நீங்கள் பேசியிருப்பீங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு இல்லை. அதனால் வந்து இந்த பாடி வந்து எனர்ஜி வந்து எவ்வளோ கம்மியாக ஸ்பெண்ட் பண்ணி ஒரு கழிவு வெளியில் கொண்டு போதோ அது ரொம்ப நல்ல விஷயம். அதுதான் வந்து இந்த ப்ரொசீஜர் நடக்குது. பாடியோட சைட்லேருந்து கான்ட்ரிபியூஷன் வந்து ரொம்ப குறைவு, அதில் வந்து ஆனால் அவுட்புட் வந்து ரிசல்ட் வந்து ஜாஸ்தி.
ம்
அதுதான் இந்த எனிமால இந்த ப்ரொசீஜரில் இருக்கிற ஒரு பியூட்டி.
ஓகே ஓகே சார். இப்போது நம்ம இனிமா கொடுக்குறோம். ஃபஸ்ட்டு டே இந்த மாதிரி வந்து ஒரு இனிமா கொடுக்குறோம். இதோட நம்ம முடிச்சிட்டோமா, இல்லை இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன இருக்கு?
இப்போ ஃபஸ்ட் டே இதெல்லாம் கொடுத்து முடிச்சப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே வந்து நிறைய கேஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும் பவலில். ஸோ அந்த கேஸஸ் வந்து டோட்டலாக இதை வந்து அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா கேஸ் ஃபார்ம் ஆகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. இது எப்படி வந்து வெளியேற்றுறதுன்னா சில பேருக்கு ஃப்ரீயாக போயிடும், சில பேருக்கு போகாது. ஒவ்வொருத்தங்க ஒரு இஷ்யூ இருக்கும். constipation ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம் கொடுக்கும். அப்போ இது எப்படி வந்து சரி பண்ணுறது அப்படின்னு பார்க்கும்போது நாங்கள் நெக்ஸ்ட் டே ஈவினிங் வந்து என்ன பண்ணுறோன்னா, நல்ல ஒரு குவாலிட்டியான தயிர், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த பாக்டீரியாஸ்லாம் சாகாமல் வெளியிலே இருந்து டீசெண்டாக நல்ல ஒரு விதமாக புளிச்சு அந்த தயிரில் வந்து ஒரு ரேஷியோவில் வந்து நம்ம வந்து மோர் ரெடி பண்ணுறோம், தண்ணி மிக்ஸ் பண்ணி.
ஓ, மோரில் இனிமா கொடுக்கும்.
அந்த மோரை தான் வந்து நெக்ஸ்ட் டே எனிமாவும். ஏன் அப்படின்னா அந்த கேஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வெளியில் வந்துடும். கேஸ் இஷ்யூஸ்லாம் வந்து எதுவும் இருக்காது. அதே மாதிரி இந்த தயிரில் இருக்கிற பாக்டீரியா வந்து பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற பாக்டீரியாஸ் கூட காலனைஸ் ஆகும், சேரும். என் அங்கே ஏதாவது பாக்டீரியாஸ் குறைவாக இருந்துச்சு அப்படின்னா, இல்லை அதோட அதுக்கு வந்து இன்னும் நிறைவு பெறாமல் இருந்துச்சு அப்படின்னா காலனில் இது வந்து அதுக்கு ஃபுல்லாக வழிவகுத்து கொடுக்கும்.
அதாவது இந்த நல்ல பாக்டீரியாவும் அந்த நல்ல பாக்டீரியாவும் சேர்ந்து தான் வந்து வேலை செய்யும்.
ஆமாம், ரீஸ்டோரேஷன் ஆஃப் கட் பாக்டீரியாவும் நடக்கும். இல்லை வந்து அங்கே ஏதாவது குறைபாடு இருக்குது அப்படின்னா அந்த அந்த பாக்டீரியாஸ்க்கு இங்கே இருந்து மோர்லேருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஃபுட்டும் அது கிடைக்கும்.
ஓகே சார், இனிமா அப்படின்றது வந்து எத்தனை நாளைக்கு ஒரு முறை எடுக்கலாம்? யார் யார் எடுக்கிறது
எனிமா யார் எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லோரும் கண்டிப்பாக எடுத்து தான் ஆகணும். இல்லை நிறைய பேர் கேள்வி கேட்பாங்க, சார் எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சு, ஐம்பது வயசு வந்து நம்ம எனிமாவே எடுத்தது கிடையாது அப்படின்னா எப்படி சார் அப்படின்னா, பாடியே வந்து அதுக்கான ப்ரொசீஜரை வந்து அப்பப்போ செஞ்சிடும். அவர் பார்த்தீங்கன்னா அடிக்கடி லூஸ் மோஷன் ஆகும், அதில் பார்த்தீங்கன்னா லூஸாக தான் போகும். ஸோ அது வந்து பாடி இனிஷியேட் பண்ணக்கூடிய ப்ரொசீஜர். ஆனால் அதிகப்படியாக யாருக்கு இது பெனிஃபிட் கொடுக்கும் அப்படின்னா, இந்த வாத உடம்பு இருக்குல்ல, ஜாயிண்ட் பெயின்ஸ்லாம் இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து உண்மையாகவே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண வரைக்கும் ரொம்ப நல்ல பெனிஃபிட். அதுவும் இந்த ருமட்டாய்டு arthritis, அதில் வந்து இந்த ஜாயின்ஸ்க்கு நடுவில் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும், இறுக்கி இருக்கும். அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் கூட வந்து பண்ணலாம், ரொம்ப நல்லது. ஸோ நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். மற்றபடி வந்து சரியாக மோஷன் ஆகலை, constipation இருக்குது, கஷ்டமாக இருக்குது, காலனில் வந்து ஒரு இரிட்டேஷன், இரிட்டபிள் பவல் சின்ரோம்லாம் சொல்லுவாங்க, அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப ஒரு நல்ல பலனை கொடுத்துருக்குது, நான் பார்த்துருக்குறேன்.
சார்? இப்போது நம்ம பேஷண்ட்டு இனிமா கொடுத்தோம், ஓகே, அவர் மோஷன் பண்ணாரு, அதுக்கப்புறம் வாக் பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம ஒரு ஜூஸ் கொடுக்கணும் இல்லையா?
ம்
அது என்ன ஜூஸு, அது எதுக்காக கொடுக்கறது சார்? இந்த ஜூஸ் குடித்தா என்ன பண்ணும் சார்?
அந்த ஜூஸ் வந்து மாதுளம் பழம். மாதுளம் பழம்னா நிறைய இப்போ பால் போட்டு சர்க்கரை போட்டு ஐஸ் போட்டு அப்படி இருக்கக்கூடாது. வெறும் மாதுளம்பழம் ஜூஸ் எக்ஸ்ட்ராக்ட். அதில் வந்து கொள்ளு கஞ்சி. கொள்ளு கஞ்சி எப்படின்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் கொள்ளு வந்து நம்ம ஒரு hundred M L one fifty M L தண்ணியில் வந்து நைட்டு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் அது ஒரு பாத்திரத்தில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் வந்து நம்ம கொதிக்க விடணும். அது பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ரெடியூஸ் ஆயிரும். அதை வடிகட்டி ஆற விட்டுறணும்.
அதை வந்து இந்த மாதுளம்பழம் ஜூஸில் மிக்ஸ் பண்ணி அதை டோட்டலாக வடிகட்டிட்டு அதை குடிக்க கொடுக்குறோம். இது என்ன பண்ணுது அப்படின்னா, கிட்னி இருக்கு இல்லையா, கிட்னியில் வந்து ஃபில்டர்ஸ் இருக்கும். அது கிட்னியோட மெயின் ஒர்க்கே தானே, வரக்கூடிய பிளட்டில் இருக்கிற டாக்ஸின்ஸை வந்து தனியாக பிரிச்சிருக்கு. அப்போ வந்து அந்த ஃபில்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு சைஸில் இருக்கும். அப்போ நான் அந்த ஃபில்டர்லாம் வந்து எல்லாம் ஒரே சைஸ்க்கு வந்துட்டப்போ தான் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ அந்த அந்த கிட்னி ஃபெயிலியருக்கு நம்ம போயிடக்கூடாது, சேஃபாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு இது வந்து ஒரு நல்ல சப்போர்ட் கொடுக்குது. அந்த ஃபில்டர்ஸ்லாம் அதோட சைஸில் மெயின்டைன் ஆகிறதுக்கு, அதோட டோனாசிட்டி, அப் அதாவது அந்த தன்மைன்னு சொல்லுவாங்க, அது நல்லபடியாக இருக்கிறதுக்கு ஒரு ரொம்ப பெரிய லெவலில் வந்து இது சப்போர்ட் பண்ணுது. இப்போ நான் சொன்னது வந்து பார்த்திங்கன்னா நார்மல் பீப்புளே வந்து வீக்லி ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ் வந்து குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ரிசல்ட் இருக்கும், அவங்களே பார்க்க முடியும். இதில் நான் ஃபீல் பண்ணது வந்து, அதாவது நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது என்னென்னா, இந்த ஜூஸ் குடிக்கிறப்போ இந்த பயம் வந்து குறையுது. அது எதனால் அப்படின்ற ஃபேக்டர் இது வரைக்கும் தெரியாது. டிசிஎம்ல என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசனில் வந்து கிட்னி வந்து பாதிக்கப்படும் போது தான் பயம் வந்து ஜாஸ்தியாகும் மென்டல் பாடியில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த விதத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதை நான் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன், நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, சார் நாங்கள் இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துருக்கும்போது பயம் வந்து கம்மியாயிடுச்சு சார் அப்படின்னு சொல்லி. ஸோ இது ஒரு ரொம்ப நல்ல சப்போர்ட்டிவான ஃபேக்டர்.
ஓகே சார், இப்போது அதே மாதிரி வந்து இந்த இப்போது இனிமா கொடுக்குறோம் இல்லையா, இந்த கொடுக்கறதுக்கு இந்த இனிமா கொடுக்கறதுக்கு முன்னாடி பிஃபோர் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, இனிமா எடுத்ததுக்கு அப்புறம் ஆஃப்டர் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது?
எனிமா எடுக்கிறதுக்கு முன்னாடி சா சாப்பிடக்கூடிய உணவு வந்து லைட்டாக இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து எனிமாவில் வந்து அவங்க மோஷன் போகும்போது எனிமா கொடுத்தப்புறம் அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக இப்படி தான் இருந்தாகணும்னு இல்லை, இப்படி இருந்தால் ஈஸி. ஸோ எனிமா முடிச்ச அப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரூட்ஸு, அப்புறம் வந்து மோர் சாதம், இந்த மாதிரி லைட்டான ஃபுட்ஸ் தான் வந்து எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து காலன் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ரொம்ப நம்ம ஜாஸ்தியாக வந்து டைஜஸ்டிவ் சிஸ்டமுக்கு வேலை கொடுக்கக்கூடாது. ஏன்னா அது ஒரு ஃபுல்லாக கிளென்ஸ் ஆகி வெளியில் போயிடுச்சா நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் டாக்ஸின்லாம் அங்கே வந்து உட்காரும். அப்போ வந்து அதுவும் கிளியர் அவுட் ஆகிறதுக்கு நம்ம வந்து அதுக்கு ஸ்பேஸ் கொடுக்கணும். ஸ்பேஸ் மட்டும் இல்லாமல் நம்ம கூட எடுக்கக்கூடிய உணவு அதுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இது வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ஓகே சார், இது மக்களுக்கு வந்து ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக நம்ம வந்து இந்த வீடியோ பண்ணோம். தொடர்ந்து மக்கள் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணணும்.
கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா இல் இன்னைக்கு அவேர்னஸ் இல்லாமல் இல்லை, இருக்குது.
நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, ஃப்ரிட்ஜில் வந்து தயிர் வைக்காதீங்க, தோசை மாவுலாம் வைக்காதீங்கன்னா அது வந்து ஃபர்மெண்ட் ஆகக்கூடியது, நல்லா பாக்டீரியாஸ் வரும். அது வந்து ஒரு மெயின் ஃபேக்டராக நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். ஸோ எல்லோரும் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும்.
ஓகே சார், உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம், thank you. மக்கள் வந்து ஏதாவது கொஷின்ஸ் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பதில் சொல்கிறேன். அதே மாதிரி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குன்னா இந்த மாதிரி நல்ல வீடியோஸ் வந்து உங்களுக்கு வரும், உங்களுக்கு நிறைய வந்து இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும், நல்ல அவேர்னஸ் கிடைக்கும். Thank you very much. சந்தோஷம்.